சொன்னால் நாங்கள் பிள்ளையாரையும் முருகனையும் சிவபெருமானையும் தூக்கி கொண்டு ஒவ்வொரு இடமா ஓடி வந்து கோயில் கட்டி கொண்டு தெரியலை. உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். இன்றைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலை மாவட்டத்தில் வந்து இருக்கிற ஒரு விகாரையில் இருந்த ஒரு புத்த பிக்குவினுடைய புத்த சிலை ஒன்று வந்து வெளியேற்றப்பட்டதால் வந்து கோபம் கொண்ட அம்பிட்டிய தேரர்னு சொல்லப்படுற ஒரு தேரர் வந்து மிக கடுமையான முறையில் வந்து தற்போதைய அரசாங்கத்தையும் அதை விடுதலை புலிகளோடு சம்மந்தப்படுத்தியும் வந்து விமர்சிச்சிருக்கிறார். ஸோ அந்த விஷயத்தை வந்து தான் பார்க்க போகிறோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையில் வந்திருந்த ஒரு தர்ம சக்கரம்னு சொல்லப்படுற இலச்சினை குத்தப்பட்ட தர்ம இலச்சினை குத்தப்பட்ட ஒரு புத்தர் சிலை ஒன்று வந்து அகற்றப்பட்டது வந்து மிக ஒரு கேவலமான விடயம் என்று சொல்லியும் இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று சொல்லியும் தற்போதைய அரசாங்கத்தை வந்து அம்பிட்டிய தேரர் என்றவர் வந்து மிக கடுமையாக வந்து விமர்சிச்சிருக்கிறார். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த காலங்களில் வந்து ஒரு இடப்பெயர்வுக்கு முதல் வந்து விடுதலை புலிகளுடைய காலத்தில் வந்து விடுதலை புலிகள் கூட இப்படியான விஷயங்களை வந்து செய்யலை. அதாவது யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற காலப்பகுதியில் வந்து விடுதலை புலிகள் கூட ஒரு மதத்தலத்தை தாக்கவும் இல்லை, இன்னொரு மதத்தலங்களை வந்து அழிக்கவும் இல்லை. ஆனால் தற்போதைய அரசாங்கம் வந்து இந்த விஷயத்தை வந்து செய்துள்ளதாக வந்து அவர் வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வந்து எங்களுடைய புலம்பெயர் உறவுகளை வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு கஷ்டங்களுக்கு உதவி செய்கிறவர்கள் எங்களுடைய மக்கள் முன்னுக்கு வர வேண்டும் நினைக்க வேண்டிய அந்த புலம்பெயர் உறவுகளை வந்து அவர் வந்து விமர்சிச்சிருக்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பேசு பொருளாக வந்து இங்கே பூதாகரமாக வந்து வெடிச்சிருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடுகளில் இருக்கிற புலம்பெயர்கள் வந்து எப்படியாவது ஈழத்தை வந்து உருவாக்கிறோம் என்று சொல்கிற ஒரு முனைப்போடு வந்து செயற்பட்டு வருகிறோம். அவர்களுக்கு வந்து இசைவாக்கம் அடைஞ்சு அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுற வகையில் வந்து தான் அனுரகுமார திசாநாயக்க எங்களுடைய ஜனாதிபதி வந்து செயற்பட்டு வருவதாக வந்து குற்றம் சுமத்தி இருக்கிறார். அவர்கள் வெளிநாடுகளிலிருந்து இலங்கையில் என்னத்தை செய்யணும் என்று எதிர்பார்க்கணுமோ அதை இவர் இலங்கையில் ஜனாதிபதியாக இருந்து கொண்டு செய்து கொண்டு வாரார் என்று சொல்லி மிக கடுமையான முறையில் வந்து விமர்சிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வந்து மகாநாம தேரர்களுக்கு வந்து அவர் ஒரு ரிக்வஸ்ட் ஒன்றையும் வழங்கியிருக்கிறார். அதாவது இப்படி செய்யுங்க, ஏன்னு சொன்னால் எங்களுடைய மதத்தலங்களை வந்து அழிக்கிறார், எங்களுடைய ஜனாதிபதியே அழிக்கிறார். அப்போ அவர் வந்து எங்களுடைய அரசாங்கத்துக்குரிய ஒரு நபர் இல்லை. அப்போ அவரும் இந்த அரசாங்கத்தோட சம்மந்தப்பட்ட யாராவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவர்கள் எல்லாரையும் புத்த விகாரைகளுக்குள்ளே வந்து ஆசீர்வாதம் வாங்குறதை தடை செய்யுங்க, அவை புத்த விகாரைக்குள்ளே வரையில்லாத மாதிரி செய்யுங்க என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தங்களுக்கு வந்து தங்களுடைய பௌத்த மதம் எப்போ பாதுகாக்கப்படுமோ அப்படியான எல்லா விஷயமெல்லாம் கிடைச்ச பிறகுதான் அவர்களை வந்து விகாரைக்குள்ளே அனுமதிக்க வேண்டும் என்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அனுரகுமார திசாநாயக்க வந்து நம்பி போட்ட மக்களுடைய ஓட்ஸுகள் எல்லாத்தையும் வந்து வீணாக்கிட்டு மாதிரியும் சொல்லியிருக்கிறார். அப்போ யாழ்ப்பாணத்துலேயும் நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அனுரகுமார திசாநாயக்காவை நம்பி ஓட்ஸ் போட்டார்கள் வந்து 2 பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து தெரிவு செய்து விட்டுருக்காங்க யாழ்ப்பாணத்துலேருந்து. அப்போ அவர்களை அனுரகுமார திசாநாயக்கா நம்பி ஓட்ஸ் போட இல்லையா? என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து யாரும் நாங்கள் எல்லாம் வந்து மனிதாபிமானம் உள்ளவர்கள். எந்த ஒரு மதத்தை நாங்கள் எங்களுடைய தமிழருக்கு ஒரே ஒரு கலாச்சாரமே வந்து எல்லா மதத்தையும் வந்து மதிக்கிறார்கள். நாங்கள் எங்களுக்கு இப்போ என்ன சொல்கிறது, ஒரு பொருத்தம் இல்லாத இடம், தேவையில்லாத இடத்துல வந்து விகாரைகள் அமைக்கிறதை வந்து நாங்கள் விரும்பல. ஏன்னு சொன்னால் நாங்கள் பிள்ளையாரையும் முருகனையும் சிவபெருமானையும் தூக்கி கொண்டு ஒவ்வொரு இடமாக ஓடி வந்து கோயில் கட்டி கொண்டு தெரியலை. ஏன்னு சொன்னால் எங்கெங்கே எவ்வளோ காலமாக வந்து எங்கெங்கே என்ன மக்கள் இருக்கிறாங்களோ அங்கங்கே வந்து அவர்களுக்கு தேவையான கோயில்கள் வந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. நீங்கள்லாம் புதுசாக தூக்கிட்டு வந்து இதில் ஒரு விகாரை அதில் ஒரு விகாரை வேணும்னு செய்கிறது தான் எங்களுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துது. எங்களுடைய இனத்தை அழிக்கிறதுக்கான ஒரு முயற்சி ஒன்று ஒரு நோக்கத்தால் தான் இங்கே வந்து விகாரைகளை வந்து அமைக்கிறதை நாங்கள் தடை செய்கிறோம். இதே வந்து வேத கோயில் ஒன்று அமைக்கிறோன்னு சொன்னால் நாங்கள் எந்த எதுவுமே சங்கடங்களே எங்களை மக்கள் காட்டுற இல்லை. ஒரு புதுசாக ஒரு வேத கோயில் ஒன்று ஆரம்பிக்கிறேன்னு சொன்னால் அதில் உடனே அந்த மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து இந்துக்களும் சேர்ந்து அதை கட்டி கொடுக்குற ஒரு நடைமுறை தான் இருக்குது. ஆனால் பௌத்த விகாரைகளை கட்டி கொடுக்கத்தான் எங்களுக்கு வந்து பயமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் சம்பந்தம் இல்லாத இடங்களில், சிங்களவர்கள் இல்லாத இடங்களில், பௌத்த மதம் இல்லாத இடங்களில் கொண்டு வந்து கோயிலை நீங்கள் வன்முறையாக திணிக்கிறது வந்து எங்களுடைய மக்களால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் நாங்கள் இங்கே இருக்கிற இந்துக்களோ இல்லை தமிழர்களோ வந்து தங்களுடைய கடவுளை தூக்கி கொண்டு வந்து இங்கே உங்களோட சிங்கள மக்கள் இருக்கிற இடங்களில் கொண்டு வந்து கோயில் கட்ட நீங்கள் விடுவீங்களா? இல்லை தானே. ஸோ அதைத்தான் வந்து இங்கே இருக்கிற தமிழ் மக்களும் வந்து செய்கிறாங்களே தவிர நாங்கள் இன ரீதியான முரண்பாட்டையோ வன்முறையோ வந்து என்றைக்குமே வழிகாட்டுறார்கள் இல்லை. மத ரீதியாக கடவுள் நம்பிக்கை எல்லா கடவுளையும் மதிக்கிறார்கள்லாம். நாங்கள் எல்லா கோயிலுக்குள்ள போய் வந்து பாட்டா கரட்டிட்டு உள்ளே போகிறார்கள்லாம் எங்களுடைய மக்கள். ஸோ அப்போ இங்கே வந்து நீங்கள்லாம் வன்முறையை தீண்டி இந்த அரசாங்கத்தை மாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த விஷயத்தை கொண்டு வாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் சொல்லியிருக்கிறார், தங்களை பௌத்த மதம் பாதுகாக்கப்படும் என்று சொல்லி ஆணித்தரமாக ஒரு உறுதிமொழி தராட்டிக்கு பிக்குமார் எல்லாரும் வீதிகளில் இறங்கி வந்து போராட்டம் செய்யணுமாம். இதில் குறிப்பாக அவதானிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களை வந்து அந்த காலத்திலிருந்தே வரலாறுகளை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பௌத்த மதம், அதாவது இந்த பிக்குகள், பெரும்பான்மையான பிக்குகள் வந்து யாரை ஆதரிக்கணுமோ அவர் ஆட்சியில் இருக்கிறது வந்து வழக்கம். அதாவது மன்னர் ஆட்சி காலங்களிலேயே வந்து ஒரு மன்னரை முடிவு பண்ணுற திறமை வந்து பௌத்த பிக்குகள்கிட்ட தான் காணப்பட்டது. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற அத்தனை பிக்குகளும் வந்து அதில் பெரும்பான்மையான பிக்குகள் வந்து இந்த அரசாங்கத்தை எதிர்க்குமாயிருன்னு சொன்னால் வீதியில் இறங்கி போராட்டம் செய்யணும்னு சொன்னால் அந்த பிக்குகளுக்கு ஆதரவான மக்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டத்தில் இறங்கி ஒரு அரசாங்கத்தை கவிழ்க்கிற நிலைமை கூட வரும். அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு தான் எனக்கு இந்த மதத்தை பயன்படுத்தி இந்த விகாரைகள், இந்த பிக்குகளை தூக்கி இப்படி ஒரு விஷயம் கொண்டு வரப்படுறதா வந்து இருக்குது. ஸோ என்ன விஷயம் நடந்தாலும் வந்து ஒரு மத ரீதியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இப்படியான விஷயங்களில் வந்து எந்த தேரர்களும் ஈடுபடக்கூடாது. இது இன ரீதியான முரண்பாடுகளை வந்து ஏற்படுத்தும். அப்படியான விடயங்கள்லேருந்து நாங்கள் வெளியே வரணும். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மத குரு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் எந்த மதத்தவராக இருக்கட்டும், ஆனால் அவரை வந்து நாங்கள் நம்புகிறோம், அவரை வந்து நாங்கள் மரியாதை செலுத்துகிறோம். ஏன்னு சொன்னால் ரோட்டால் போய் ஒரு ஐயர் வந்துருன்னு சொன்னால் வணக்கம் ஐயான்ட்டு போவோம். ஃபாதரால் வாரன்னு சொன்னால் கோட் பிளேஸ் ஃபாதர்ன்ட்டு வருவோம். அதே பௌத்த பிக்குவரால் வந்தாலும் அவருக்கு நாங்கள் இறங்கி மரியாதை செலுத்தி ஆய்புவான் என்று சொல்லி போட்டு தான் நாங்கள் வாரினாங்க. அப்போ எல்லாரையுமே நாங்கள் மதிக்கிறோம். அப்படியான அந்த மூத்த நபர்களை வந்து விடுதலை புலிகள் இப்படி செய்யலை, புலம்பெயர் உறவுகள் அப்படி செய்து இந்த ஈழத்தை உருவாக்கி இருக்கிறாங்க, தமிழருக்கு சப்போர்ட் பண்ணி பிக்குவை வெளியேற்றிட்டாங்க என்ற இனவாத கருத்துக்களை வந்து உயர் மட்டங்களில் வந்து மரியாதைக்குரிய இடங்களில் இருக்கிற இப்படியான நபர்கள் வந்து தவிர்த்து கொள்ளணும்னு சொல்லி எங்களுடைய யூடியூப் சேனலோட கேட்டுக்கொள்கிறோம். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.